Neomax Senior Citizen Welfare Association சார்பாக செயலாளர் ராமகிருஷ்ணனின் அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேயர்களே, I am Sundar Sundar Thiyagarajan தலைவர். இன்று நாம் பார்க்க போவது நேயர்களே,
வணக்கம், வழக்கறிஞர் சந்திரசேகர். Neomax கம்பெனி இப்போ வந்து இக்கட்டான நிலைமையிலிருந்து மீளவில்லை. அநேகர் வந்து கம்பெனிக்கு எதிராக புகார் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் புகார் கொடுப்பது நல்லதா, புகார் கொடுக்காமல் இருப்பது நல்லதா முதலீட்டாளர்களுக்கு?
ஒரு சின்ன கரெக்ஷன் சார். அதாவது கம்பெனிக்கு எதிராக நம்ம சொல்ல வேண்டாம், அவர்களும் முதலீடு செய்தவர்கள் தான். அவர்களுக்கு தெரியவில்லை கொடுப்பது நல்லதா கொடுக்காமல் இருப்பது நல்லதா, எது நல்லது என்பது அவருக்கு அவருடைய அறியாமை.
கம்ப்ளைண்ட்
அவர்களை குறை சொல்ல வேண்டாம். கம்பெனிக்கு எதிராக அவர்கள் கொடுக்கவில்லை, அவர்கள் பணம் திரும்ப கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் கொடுக்கிறார்கள். ஒரு சிலருடைய தூண்டுதல் இருக்கிறது, அதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சிலர் கம்பெனிக்கு வந்து எதிராக இந்த நிறுவனத்தில் எல்லாம் சம்பாதித்து விட்டு இந்த நிறுவனத்துக்கு எதிராக செயல்படுகிறார்கள். அவர் அவர்கள் சொல்லித்தான் அவர்கள் செய்கிறார்கள். அதாவது புகார் கொடுப்பவர்கள் மீது நம்ம வந்து குறை சொல்ல வேண்டாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மெத்தட் இருக்குது சார். ஒன்று வந்து நம்ம வந்து அரசாங்கத்தை நாடி போகிறது, இன்னொன்று நிறுவனத்தை நாடி போகிறது. ரெண்டு தான் இருக்குது வழி. இப்போ எங்கே நாடி போனாலும் நீங்கள் எங்கே தொலைச்சிங்களோ அங்கே தான் சார் தேடணும். இப்போ ஒரு பொருளை தொலைச்சிடுறேன் சார், நான் ஒரு இடத்துல தொலைச்சிடுறேன், அந்த இடத்துல இருட்டாக இருக்குது, நான் வெளிச்சத்தில் போய் தேடினா சரியாக இருக்குமா? எது அறிவுள்ள அறிவாளித்தனம் சொல்லுங்க பாருங்க. ஒரு இடத்துல தொலைச்சிடுறேன், அந்த இடத்துல இருட்டாக இருக்குன்னு சொல்லி வெளிச்சமாக இருக்குது, அங்கே வெளிச்சமாக இருக்குது, அங்கே வெளிச்சம் நல்லா வெளிச்சம் இருக்குது, அது ஏதாவது ஸ்ட்ரீட் லைட் இருக்குல்ல, அங்கே போய் தேட முடியுமா? நிறுவனத்தில் தொலைச்சிருக்கோம். அப்போ நிறுவனத்தில் தான் நம்ம கேட்கணும். இப்போ நீங்கள் எங்கே கேட்டாலும் சரி, நாங்கள் நல்லா கவனமாக கவனிச்சு பாருங்க சார். எங்கே கேட்டாலும் சரி, இப்போ இஓடபிள்யூ போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, அவங்க யாருக்கு பணம் கொடுப்பாங்க? அவங்க கொடுப்பாங்களா? இல்லை சொல்லுங்க, நீங்கள் ஒரு வழக்கறிஞர் தானே, அவங்க கொடுப்பாங்களா?
கொடுக்க மாட்டாங்க, அவங்க கொடுக்க மாட்டாங்க.
அவங்க கொடுக்க மாட்டாங்க. சரி, யார் கொடுப்பா?
கம்பெனி தான் தரும்.
கம்பெனி தான் தரணும். நான் வழக்குக்கு போகிறேன், ஒரு லாயரை போய் உங்களை மாதிரி லாயரை கன்சல்ட் பண்ணேன். உங்களுக்கு தொழில், நீங்கள் என்ன போனால் என்ன சொல்லுவீங்க? நீங்கள்
கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லுவோம்.
வாங்கி தரேன்னு சொல்லுவீங்க. நான் வழக்க நான் வழக்காடுறேன், நான் வழக்காடி உங்களுக்கு வாங்கி தரேன் சொல்லுவீங்களா மாட்டீங்களா?
சொல்லுவோம் சொல்லுவோம்
சரி, ஆனால் நீங்கள் பணம் கொடுக்க முடியுமா?
முடியாது.
நீதிமன்றம் கொடுக்க முடியுமா? முடியும். யாருக்கு வாங்கி கொடுக்க முடியும்? நிறுவனத்திலிருந்து தான் வாங்கி கொடுக்க முடியும். ஏன் அதை டேரெக்டாக நிறுவனத்திலே பேசிக்கலாமே. நம்ம இப்படி சாப்பிட்றது பெஸ்ட்டா, இப்படி சுற்றி இப்படி சாப்பிட்றது பெஸ்ட்டா சார்?
நிறுவனம் தருவதற்கு ஒப்புக்கொண்டதா?
ஒப்புக்கொண்டது, ஒப்புக்கொள்கிறது. குறிப்பாக சீனியர் சிட்டிசன் மூத்த குடிமக்களுக்கு தருகிறேன், முதல் பரிவட்டம் உங்களுக்கு கட்டுக கட்டுகிறேன் என்றே சொல்லிவிட்டார்கள்.
நிறுவனத்தினுடைய சேர்மன் உங்களுக்குத்தான் முதல் பரிவட்டம். பரிவட்டம் யார் கட்டுவாங்க? ஒரு ஊரில் வந்து ஒரு பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் மதிப்பிற்குரியவர், நியாயமானவர், நீதியானவர்ன்றது தான் அர்த்தம்.
பெரியவர்
அவங்களுக்கு தான் கட்டுவாங்க பரிவட்டம். அதை நான் உங்களுக்கு கட்டுறேன், உங்களுக்கு முதல்ல செட்டில்மெண்ட் பண்ணுறேன்னு நாசுக்காக சொல்லிட்டார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம புகாருக்கு போகிறது நல்லதில்லை என்பது எங்களுடைய கணிப்பு. சென்றால் என்ன ஆகும், செல்லாமல் இருந்தால் என்ன நடக்கும், சென்றால் என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி நான் முதல்ல அப்புறம் அப்புறம் சொல்கிறேன். இப்போ செல்லாமல் இருந்தால் என்ன நடக்கும் என்பதை நம்ம செயலாளர் அவர்கள் இப்பொழுது சொல்வார்கள்.
கம்ப்ளைண்ட்டுக்கு போகாமல் இருந்தால், அதாவது இப்போ இதில் நம்ம என்ன யோசிக்கணும்னா, எல்லாருமே இதில் முதலீடு செஞ்சுருக்கிறாங்க. இதை கம்ப்ளைண்ட் கொடுத்து வாங்கிக்கிறலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தா செட்டில்மெண்ட் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பெரும்பான்மை மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, கம்பெனி மூலம், கம்பெனி தான் தர்றேன்னு சொல்கிறாங்களே, நம்ம கம்பெனி மூலமாக வாங்கிக்கிறலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பர்சன்ட் பீப்புள்ஸ், அதுதான் அதை விட அதிகமாக தான் இருக்கும் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதுதான் உண்மைன்னு கூட. ஏன்னா கம்பெனி வந்து தரலைன்னு இது வரைக்கும் சொல்லலை, தர்றோம் அப்படின்னு தான் இது வரைக்கும் சொல்கிறாங்க. நம்ம மதுரை உயர் நீதிமன்ற கோர்ட்டில் கூட கடைசியாக நடந்த அந்த தண்டபாணி சார் அவருடைய தீர்ப்பு அன்னைக்கு கூட நம்ம கம்பெனி வக்கீல் அட்வொகேட் வந்து எங்கள் கம்பெனி வந்து தர்றோம், செட்டில்மெண்ட் பண்ணுறோன்னு தான் சொன்னாங்க.
எழுத்து மூலமாக
எழுத்து மூலமாகவே அறிக்கை கொடுத்துருக்குறாங்க, நம்ம வந்து கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், இன்னும் நம்ம கம்பெனியை நம்பி கம்பெனி மூலமாகவே வாங்கிக்கிறலாம். அதோடு இல்லாமல் நமக்கு முன்னுரிமை கேட்டிருக்கோம், சீனியர் சிட்டிசன்ஸுக்கு முன்னுரிமை கேட்டிருக்கோம், அதையும் அவங்க தர்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து போகாமல் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதில் இருக்கிறோம். அதே போல் சீனியர் சிட்டிசன் அல்லாதவர்களும் கம்ப்ளைண்ட் போகலாமா போகக்கூடாதா அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம உதாரணம் நிறைய இருக்குது. ஏன் நம்ம வந்து போகக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னு சொன்னால், இவங்க வந்து நம்ம நிறைய நம்ம வக்கீல்கிட்டே நம்ம கன்சல்ட் பண்ணியிருக்கோம். அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ போனாக்கா ரொம்ப லேட் ஆகும், ப்ராசஸிங் வந்து ரொம்ப லேஸ், அவங்க கொடுப்பாங்க, வருஷ கணக்காக ரொம்ப வருஷம் இழுக்க போகும். அதுக்கு அது உதாரணம் தான் நம்மளோட கடைசியாக ஒரு தண்டபாணி சாரோட தீர்ப்பில் கூட அவங்க நம்ம சார் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, எத்தனை வருஷம் ஆயிருக்கு, ஒரு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த டேன்பிட் கோர்ட்டு இன்னைக்கு வரைக்கும் அன்னைக்கு கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு இன்னும் செட்டில்மெண்ட் பண்ணலை, முழுவதும் பண்ணலை, குறைஞ்ச எண்ணிக்கையில் தான் பண்ணியிருக்காங்க.
முழுவதும்
அதாவது பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் தான் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் நம்ம கம்பெனியும் அதில் போய் லைனில் நிற்க ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறது தான் எங்களோட எண்ணம். அதனால தான் நாம் வந்து என்ன சொல்கிறோம்னா, கம்பெனியே தர்றேன்னு சொல்லும்போது நம்ம கம்பெனி மூலமாக வாங்கிக்கிறலாம் அப்படிங்கிறது தான் எங்கள் நோக்கமும். அதை தான் நாங்கள் மற்றவங்களுக்கும் சொல்லிகிட்டு இருக்கிறோம்.
மேலும் சார், இப்போ நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாங்கள் வந்து மேலதிகாரி ஒருத்தர் போய் சென்னையிலே பார்த்துட்டு வந்தோம், காவல்துறை அதிகாரி. அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து கோர்ட்டு மூலமாக நீங்கள் ஒரு ஆர்டர் வாங்கிக்கலாம், வாங்கி சீனியர் சிட்டிசனுக்கு முன்னுரிமை நீங்கள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்னொரு மேலதிகாரியை போய் நாங்கள் வந்து மதுரையில் போய் மீட் பண்ணோம், போலீஸ் அதிகாரி தான். அவங்ககிட்ட நாங்கள் கேட்டது என்னென்னா, எப்போ முடியும் இது, ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறதுக்கு அவங்க வந்து அவங்களால வந்து சரியான பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கே தெரியாது இது என்ன நடக்கும்னு. நான் புகார் அளிக்கும் போது நீங்கள் புகார் அளிக்கிறவர்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது என்ன விஷயம்னாக்கா, இப்போ புகார் நம்ம கொடுக்கும்போது இவரோட போய் புகார் கொடுக்க வச்சுங்களேன், அவர் அந்த ஒன் சிக்ஸ்டி ஒன் அட்டாச்மெண்ட் போட்டு வாங்குவாங்க. ரிஜிஸ்டர்ட் கம்ப்ளைண்ட் அது வாங்கணும்னு என்ன பண்ணுவாங்க, எவ்வளோ கம்ப்ளைண்ட் போகுதோ அவ்வளோ கம்ப்ளைண்ட்டுக்கு சொத்துக்களை வந்து நிறுவனத்துலேருந்து கேட்பாங்க. அப்போ கேட்கும் பொழுது அந்த சொத்துக்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஈஸிலாம் போட்டு பார்க்கணும். இந்த சொத்து உண்மையிலே இருக்குதா, இவங்க கொடுக்குற டாக்குமெண்ட்லாம் உண்மையான டாக்குமெண்ட் தானா, டாக்குமெண்ட் மட்டும்தான் இருக்கா இல்லை சொத்து இருக்குதா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ டெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த சொத்துலாம் இருக்கான்னு சொல்லி அந்த ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஃபிசிக்கலாக போய் பார்ப்பாங்க, பார்த்து ஈஸி போடுவாங்க, வில்லங்க ச சான்றிதழ் போடுவாங்க, ரெண்டாவது பட்டா சிட்டா இதெல்லாம் பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புவோம் அவங்க. டான்பிட் கோர்ட்டு, டான்பிட் கோர்ட்லேருந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் இவங்க வந்து சார்ஜ் ஷீட் பார்ப்பாங்க, ஈஓடபிள்யூவில் போட்டு அதுக்கப்புறம் ஜி ஜிஓ பாஸ் பண்ணி அந்த ஜிஓவுக்கு அப்புறம் வந்து பேப்பர்லாம் விளம்பரம் கொடுத்து ஆக்ஷன் விடுவாங்க சார். ஆக்ஷன் விடும்போது பார்த்தீங்கன்னா இப்போ பிளாட்டாக இருக்கிறது பரவாயில்ல சார். இப்போ டிடிசிபி அப்ரூவல் வாங்கி இவங்க பிளாட்டாக வச்சுருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் இடம் தான் இருக்கும். இப்போ அநேக இடங்கள் வந்து பல்காக கிடக்குது. பல்கானா விளைநிலம், விவசாய நிலமாக இருக்குது. விவசாய நிலத்துக்கு வந்து அதிகமாக வந்து லாபம் வச்சு விற்க முடியாது. அது என்ன பண்ணலான்னா அப்படியே ஏக்கர் கணக்கில் விற்கும் பொழுது ரொம்ப கம்மி ரேட்டு தான் சார் போகும். ரொம்ப கம்மி ரேட்டு தான் விலை போகும், ஆக்ஷனுக்கு போகும். அதை விட நிறுவனமே அதை எடுத்து டிடிசிபி அப்ரூவல் வாங்கி பிளாட்டாக பிரித்து சேல் பண்ணிச்சுன்னா பல கோடிக்கு விற்க விற்கலாம். அந்த வேலையை வந்து டான்பிட் கோர்ட்டோ இவங்க அப்படியே செய்ய மாட்டாங்க. நிறுவனம் எடுத்தால் தான் செய்ய முடியும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படி பல்காக ஏலம் விடும் பொழுது ஏலம் எடுக்க யார் வருவாங்கன்னா சிண்டிகேட் அமைப்பு மாதிரி வருவாங்க. சிண்டிகேட்னா தெரியுங்களா, கூட்ட கூட்டமைப்பு மாதிரி. நான் இந்த இடத்த எடுத்துக்கிறேன், நீ இந்த இடத்த எடுத்துக்க, இந்த விலைக்கு மேலே போ, யாரும் போட்டி இல்லாமல் நான் இந்த கோவில்பட்டி இடத்த எடுத்துக்கிறேன்ப்பா, நீ விருதுநகர் இடத்த எடுத்துக்க, நான் தூத்துக்குடி இடத்த எடுத்துக்கிறேன், சென்னை இடத்த நீ எடுத்துக்க, செங்கல்பட்டு மாமன்றம் எப்படி எடுத்து அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுவாங்க, சிண்டிகேட் கூட்டமைப்பு வச்சு ஏலத்தை வந்து எதிர ஏற்றி விடாமல் இருக்காக்கா இவங்களே முடிவு பண்ணி இவங்களே எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இந்த விலைக்கு மேலே போகாம
சரி, எடுத்து முடிச்சா அப்போ பிரச்சனை முடிஞ்சிடுமா? கம்மி ரேட்டு, அதாவது ஒரு லட்சம் நூறு லட்சம் ஒரு கோடி ரூபா போக வேண்டிய சொத்து வந்து வெறும் பத்து லட்சத்துக்கு தான் போக வச்சுங்களேன். அப்போ பத்து is to ஒன்று. அப்போ போட்ட முதலீட்டாளர்களுக்கும் பத்து is to ஒன்று தான் கிடைக்கும். ஒருத்தர் ஒரு லட்சம் போட்டிருக்காருன்னா அவருக்கு வந்து பத்தாயிரம் தான் கிடைக்கும். இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா அப்பவும் பிரச்சனை முடிஞ்சிடுமா, நமக்கு பணம் வந்துருமானா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை சார். என்ன பண்ணலான்னா நிறுவனமே என்ன பண்ணலாம், இதுக்கு எதிராக ஒரு வந்து என்ட்ரன் பெட்டிஷன் போடலாம், இடையீட்டு மனு போடலாம். இது கம்மி ரேட்டுக்கு விட்டுருக்காங்க,
நிறுவனமா நிறுவனத்தை போன்ற வேற நிறுவனங்கள்.
யாராலும் போடலாம். அதாவது வந்து நான் கூட போடலாம் சார், Neomax Senior Citizen சார் நான் வழக்கு போடலாம், நீங்கள் ஒரு லாயர் நீங்கள் வழக்கு போடலாம், சார் போடலாம், யாருனாலும் போடலாம், குப்பை சுப்பை யாருனாலும் போடலாம்.
ம்
இந்த சொத்து வந்து கம்மியாக ஏல ஏல விடப்பட்டிருக்கிறது, இதில் வந்து இது முறைகேடு நடந்திருக்குன்னு போட்டால் அது வேறு வழக்கு இழுக்கும். ஸோ இதெல்லாம் முடிக்கிறதுக்கு நிச்சயமாக வந்து என்னை பொறுத்தவரை ஒரு குறைஞ்சபட்சம் அஞ்சு வருஷத்துலேருந்து பத்து வருஷம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். இது என்னோட கருத்து. ஆனால் நீதியரசர் தண்டபாணி சார் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா பதினஞ்சு மாதத்துல முடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, பதினஞ்சு மாதத்துல முடிக்க முடியுமான்னு சான்ஸ் இருக்கான்னா இப்போ பத்து மாதம் ஆல்ரெடி ஓடி போச்சு சார். Neomax கேஸை பொறுத்தல பத்து மாதம் ஓடி போச்சு, இன்னும் அஞ்சு மாதம் தான் இருக்குது. இந்த அஞ்சு மாதம் முடிக்க முடியுமா நம்ம அந்த அதிகாரிகிட்ட கேட்கும் பொழுது அவங்க சிரிப்பை தான் பதிலாக தர்றாங்களே தவிர முடியும்னு அவங்களால சொல்ல முடியல. பாவம், அவங்களால முடியாது. ஏன்னா அவங்களுக்குலாம் வேலை பளு ஜாஸ்தி, மேன் பவர் கம்மி, அவங்களால முடியாது, யாராலையும் முடியாது சார். அதனால் நான் என்ன சொல்லுவேன்னா, இது வந்து பால் பழைய பால், சொம்பு புதுசு. பழைய பாலை புது சொம்பில் ஊற்றிருக்காங்க, அவ்வளோதான். பழைய நடைமுறை தான். புதுசாக வந்து ச நீதியரசர் சொல்லியிருக்கிறாரு. அவருடைய நல்ல எண்ணத்தை நாங்கள் நம்ம வந்து உண்மையிலேயே வந்து கையெழுத்து கும்பிட்டு பாராட்டணும். நல்ல எண்ணம் வருது. ஏன்னா இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது கம்பெனி இன்னும் வந்து விசாரணை ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்குது ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு கம்பெனியில். அவருடைய நிலைப்பாடு நல்ல நிலைப்பாடு தான். ஆனால் அது வந்து சாத்தியப்படுமா அப்படின்னா கொஞ்சம் டவுட்டு தான். அது அது கொஞ்சம் கம்மிங்கிறது எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. எல்லாருமே ப்ராக்டிக்கலாக பார்த்தா அது முடியாதான். ப்ராக்டிக்கலாக பார்க்கணும் இல்லையா, நம்ம வந்து தியரிட்டிக்கலாக பார்க்கக்கூடாது. இப்போ எப் அப்போ எப்படி தான் முடியும் பிரச்சனை அப்படின்னாக்கா அதுக்கும் வழி இருக்குது. எல்லாருமே கம்ப்ளைண்ட் கொடுத்தா அத்தனை பேரும் வாபஸ் வாங்கிடணும் சார். எல்லாரும் வாபஸ் வாங்கிட்டு என்ன ஆகும்? F I R F I R automatic close squash ஆகிடும். நீங்கள் லாயர் சொல்லுங்கள், எல்லா புகாரும் வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா எஃப்ஐஆர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்குவாஷ் ஆகிடும்.
சார்
ஸ்குவாஷ் ஆச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? ரிலீஸ் ஆகிடும். இவங்க சொத்துக்களை இவங்களே வந்து அழகாக வந்து டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி விற்கலாம்.
வித்து
நம்பிக்கை நம்புறவங்க தொடர்ந்து பயணிப்பாங்க, அழகாக செட்டில் பண்ணிடுவாங்க. ஒரு சிலருக்கு ரொம்ப ஒரு டவுட் என்ன சார், ஒரு லட்சக்கணக்கான கஸ்டமர் இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. நிறுவனம் கொடுத்துக்கிறது அறுபத்தி மூணாயிரம் இன்னும் கொடுத்துருக்காங்க நினைக்கிறேன். முதல்ல முப்பத்தி ரெண்டாயிரம் கொடுத்தாங்க, அறுபத்தி ரெண்டாயிரம் கொடுத்தாங்க. Any whatever it may be, எவ்வளோ இருந்தாலும் சார் அவங்க உடனே செட்டில் பண்ண போகிறது வாடிக்கையாளருக்கு மட்டும்தான். நிறைய பேருக்கு புரிதல் இல்லாமல் இருக்காங்க. அதுக்காகவே கம்ப்ளைண்ட் போகிறாங்க. இவங்க ஒரு லட்சம் பேருக்கு எப்படி செட்டில் பண்ணுவாங்க, ரெண்டு லட்சம் பேருக்கு எப்படி கஸ்ட செட்டில் பண்ணுவாங்கன்னே நினச்சிட்டு போகிறாங்க சார். வாடிக்கையாளர்கள் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பது பர்சன்ட் தான் சார். அறுபது பர்சன்ட் பேர் பார்த்தீங்கன்னா யாருன்னா எல்லா தலைவர்கள், S H, T H, A H, C H, R H, director, M D, chairman அப்படின்னு எல்லா தலைவர்கள் தான் இருக்காங்க. இவங்களுக்கு உடனே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ ஃபார்ட்டி பர்சன்ட் ஆளுங்க தான் கொடுக்க போகிறாங்க. அந்த ஃபார்ட்டி பர்சன்ட்லேயே பத்து பர்சன்ட் பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தொடர்ந்து பயணிக்கிறையா, நல்ல கம்பெனி, நாங்கள் நிறையா வந்து ரீசேல் வேல்யூலாம் வாங்கியிருக்கோம், நிறைய மாதாந்திர பெனிஃபிட்லாம் அடைஞ்சிருக்கோம், அதனால் நாங்கள் தொடர்ந்து பயணிக்கிறோன்றாங்க. மீதி முப்பது பர்சன்டில் ஒரு பதினஞ்சு பர்சன்ட்லேருந்து இருபது பர்சன்ட் பேர் எங்களுக்கு நிலம் கொடுத்தா போதும் அப்படின்றாங்க. மீதி பத்து பர்சன்ட் தான் சார் எங்களுக்கு வந்து பணம்னு கேட்குறாங்க. அந்த பத்து பர்சன்ட் சீனியர் சிட்டிசன் வச்சுக்கலாம். நம்மளாம் வயசாச்சு, நம்மளால் வந்து இனிமேல் வந்து நிலம் வாங்கலையோ நிலம்னு சொல்லி கூவிட்டு போய் விற்க முடியாது இல்லையா? அதனால நமக்கு வந்து பணமாக கொடுக்குற கொடுத்துட்டு போகிறாங்க. இது சாத்தியம் இருக்கா இல்லையா? ஏன் வாபஸ் வாங்க வேண்டியது என்ன?
அறியாமை. அதுதான், அதான் ரெண்டே வழி தான். ஒன்று, நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி வாங்கணும், பண்ணி வாங்கணும், குறைச்ச அமௌண்ட் வாங்கணும். இல்லைன்னா கம்ப்ளைண்ட்டு கொடுக்காம நிறுவனத்தை நம்பி நிறுவனத்திலே கே சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுறது நல்ல நல்லதுமாங்களா, அந்த மாதிரி போய் வாங்கணும். இப்போ இதில் இன்னொரு சில சிக்கல்களும் இருக்குது. இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து போகும்போது ப்ராப்பராக சட்டத்துக்கு உட்பட்டு தான் போவாங்க. அப்போ சில கேள்விகள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பணம் முதலீடு பண்ணுறது உங்களுக்கு எங்கேருந்து வந்தது? இது உங்கள் பணம் தானா? இல்லை இந்த அரசியல்வாதி யாராவது உங்களுக்கு கொடுத்து வச்சுருக்காங்களா? வேறு அதிகாரிகள் யாராவது லஞ்ச பணத்தை உங்கள்கிட்ட கொடுத்து போட சொல்லியிருக்காங்களா? நீங்கள் பினாமி மாதிரி செயல்படுறீங்களான்னு கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? சார் லாயராக நீங்கள் சொல்லுங்கள் சார், இருக்கா இல்லையா? நான் ஏதாவது தப்பாக சொல்கிறேன்னா?
இருக்கு. இல்லை இல்லை.
இருக்குது. சரி, இந்த சிக்கல்கள்லாம் வேண்டாம், அதனால் நிறுவனத்தை நம்பி நம்ம போயிடுங்கிறத நம்ம சீனியர் சிட்டிசன் நிலை நிலைப்பாடு சார். இது நல்ல நிலைப்பாடாக இருந்தால் தயவு செய்து நேயர்களே எங்களை பின்பற்றி வாருங்கள். நாங்கள் நிச்சயமாக நிறுவனத்திடம் பேசி பணத்தை பெற்றுத் தருவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.